உங்கள் காண்கலை சரவணன் அருணாச்சலத்தின் கதை கேளு. சிறந்த கதைகள் பதிமூன்று. மொழிபெயர்த்தவர் வள்ளிக்கண்ணன். கதை தலைப்பு அவன் சட்டையில் இவன் மண்டை. கதை ஆசிரியர் பன்னாலால் பட்டேல். மொழிபெயர்ப்பு Vallikannan. National Book Trust India என்ற நிறுவனம் இந்த புத்தகத்தை வெளியிட்டிருக்கிறது. பதிமூன்று மொழிகளில் இந்த கதைகளை கொண்ட ஒரு தொகுப்பு இது. ஹோலி பண்டிகையின் அந்தி நேரம் கிராம பையன்கள் அநேகர் வேப்ப மரத்தின் கீழ் கூடி நின்று ஒருவர் மீது ஒருவர் மண்ணை வாரி வீசி விளையாடி கொண்டிருந்தார்கள். அம்ரித்தும் ஐசப்பும் கைகோர்த்து வந்தனர். மற்றவர்களோடு சேர்ந்தனர். இருவரும் புதிய ஆடைகள் அணிந்திருந்தார்கள். நிறம், அளவு, துணி ரகம் அனைத்திலும் ஒரே மாதிரியாக விளங்கிய அவை அன்றுதான் தைக்கப்பட்டிருந்தன. இரண்டு பேரும் ஒரே வகுப்பில் ஒரே பள்ளியில் படித்தார்கள். தெருமுனையில் எதிரெதிராக இருந்த வீடுகளில் வசித்தார்கள். அவர்களின் பெற்றோர் விவசாயிகள். இருவருக்கும் ஒரே அளவு நிலம் இருந்தது. கஷ்ட காலங்களில் சமாளிக்க அவ்வப்போது இருவரும் வட்டிக்காரனிடம் பணம் கடன் வாங்கினார்கள். சுருக்கமாக இரண்டு பையன்களும் எல்லா விதங்களிலும் சமம்தான். ஆனால் அம்ரித்துக்கு அப்பாவும் அம்மாவும் மூன்று சகோதரர்களும் இருந்தனர். ஐசப்புக்கு அப்பா மட்டுமே இருந்தார். இரண்டு பையன்களும் வந்து நடைபாதையில் உட்கார்ந்தார்கள். இருவரும் ஒரே மாதிரி ஆடை அணிந்திருப்பதை கண்டதும், ஏ அம்ரித், ஐசப், நீங்கள் இருவரும் உங்கள் நீங்கள் இருவரும் உங்கள் அடையாளங்களை மாற்றிக்கொண்டீர்களா என்று இதர பையன்களில் ஒருவன் கேட்டான். இது இன்னொருவனுக்கு விஷம எண்ணம் ஒன்றை தந்தது. நீங்கள் இருவரும் ஏன் மல்யுத்தம் புரியக்கூடாது? நீங்கள் இரண்டு பேரும் பலத்திலும் ஒரே ஈடாக இருக்கிறீர்களா? அல்லது ஒருவன் மற்றவனை விட வலிமை உடையவனா என்று பார்ப்போமே என்று அவன் கூறினான். இது அருமையான எண்ணம் என முதல் பையன் கருதினான். ஆமா அம்ரித், ஐசப், உங்களில் யார் சிறந்தவர் என்று பார்க்கலாம் என்றான். வாங்க, சும்மா வேடிக்கைதான் என்று வேறொருவன் கத்தினான். ஐசப் அம்ரித்தை பார்த்தான். வேண்டாம், என் அம்மா என்னை உதைப்பாள் என்று அம்ரித் உறுதியாய் சொன்னான். அவன் பயம் நியாயமானதே. அவன் வீட்டிலிருந்து புறப்படுகையில் அவன் அம்மா எச்சரித்து அனுப்பினாள். புது ஆடைகள் வேண்டும் என்று அடம்பிடித்தாய். அவற்றை கிழித்தாலோ அழுக்காக்கினாலோ உனக்கு சரியானபடி உதை கொடுப்பேன் என்றாள். அம்ரித் தன் பெற்றோரை பாடாய் படுத்தினான் என்பது உண்மைதான். ஐசப் ஒரு புது சட்டை வாங்குகிறான் என கேள்விப்பட்டதும் ஐசப் சட்டை மாதிரியே தனக்கும் ஒன்று வேண்டும், தராவிட்டால் பள்ளிக்கூடம் போக முடியாது என்று முரண்டு பிடித்தான். அவன் அம்மா எவ்வளவோ எடுத்துச் சொன்னாள். மகனே, ஐசப் பண்ணையில் வேலை செய்ய வேண்டும்.
அவன் உடுப்புகள் கிழிந்துள்ளன, உனக்கு எல்லாம் புதுசு மாதிரி நன்றாக இருக்கின்றன என்றாள். அம்ரித் தன் சட்டையில் இருந்த ஒரு கிழிசலை விரலை விட்டு பெரிதாக்கியபடி, யார் அப்படி சொன்னது என்று கத்தினான். அம்மா வேறொரு தந்திரத்தை கையாண்டாள். ஐசப்புக்கு புது சட்டை வாங்கி தருவதற்கு முந்தி அவன் அப்பா அவனை நன்றாக உதைத்தார். உனக்கும் அறை கொடுக்கவா என்றாள். அம்ரித் பின்வாங்கவில்லை. சரி, என்னை கட்டி போடு, அடி கொடு, ஆனால் ஐசப் சட்டை மாதிரி எனக்கும் ஒன்று வாங்கியாக வேண்டும் என்று அவன் திடமாக அறிவித்தான். சரி, போய் உன் அப்பாவிடம் கேள் என அம்மா தட்டி கழித்தாள். அம்மா இல்லை என்று சொல்லிவிட்டால் அப்பாவும் சம்மதிக்க மாட்டார் என அம்ரித் அறிவான். ஆனால் அவன் விட்டுவிடக்கூடியவன் அல்லன். அவன் பள்ளி செல்ல மறுத்தான், சாப்பிட மறுத்தான், இரவில் வீட்டுக்கு வரவும் மறுத்தான். முடிவில் அம்மா மனம் மாறினாள். அவனுக்கு புதிய ஆடைகள் வாங்கும்படி அப்பாவை கட்டாயப்படுத்தினாள். அம்ரித் ஒளிந்து கொண்டிருந்த ஐசப் வீட்டு மாட்டு தொழுவத்திலிருந்து அவனை அழைத்து வந்தாள். அழகாக ஆடை அணிந்து வீட்டிலிருந்து கிளம்பிய அம்ரித் தனது உடுப்புகளை பாழ் பண்ணக்கூடிய எதையும் செய்ய விரும்பவில்லை. முக்கியமாக ஐசப்புடன் சண்டையிட அவனுக்கு மனமில்லை. அவ்வேளையில் கும்பலின் போக்கிரி பையன்களில் ஒருவன் அம்ரித்தின் கழுத்தை தன் கையால் வளைத்து கொண்டு, வா, நாம் குஸ்தி போடலாம் என்றான். அம்ரித்தை திறந்த வெளிக்கு இழுத்து வந்தான். அவன் பிடியிலிருந்து நழுவ அம்ரித் முயன்றான். பார் காளியா, நான் குஸ்தியிட விரும்பவில்லை, என்னை விட்டுவிடு என்றான். காளியா அவனை விட்டுவிட மறுத்தான். அம்ரித்தை பிடித்து தரையில் தள்ளினான். இதர பையன்கள் மகிழ்வோடு கூவினார்கள். அம்ரித் தோத்து போனான். காளியா வென்றான். காளியாவுக்கு வெற்றி. ஜே ஜே. ஐசப் ஆத்திரமடைந்தான். அவன் காளியாவின் கையை பற்றி, வா, உன்னோடு நான் சண்டை போடுவேன் என்றான். காளியா தயங்கினான். ஆனால் மற்ற பையன்கள் அவனை தூண்டினார்கள். இரண்டு பேரும் கட்டிப்பிடித்து போராடினர். ஐசப் காளியாவின் காலை இடறி அவனை மண்ணில் குப்புற வீழ்த்தினான். காளியா சத்தமிட்டு அழுதான். விளையாட்டாக தொடங்கியது வினையாக முடிந்தது என்பதை பையன்கள் உணர்ந்தார்கள். காளியாவின் தந்தை அடிக்க வருவார் என்று பயந்து அவர்கள் நாலாபுறமும் சிதறி ஓடினார்கள். அம்ரித்தும் ஐசப்பும் அந்த இடத்தை விட்டு அகன்றனர். சில அடி தூரம் நடந்ததும் அம்ரித்தின் பார்வை ஐசப்பின் சட்டை மீது படிந்தது. அதன் பையுடன் வேறு இடத்திலும் நீளமாய் கிழிந்திருந்தது. அவர்கள் மேலே செல்லாமல் அங்கேயே நின்றனர். பயத்தால் அரண்டு போனார்கள். சட்டையின் கிழிசல்களை ஆராய்ந்தார்கள். ஐசப்பின் அப்பா வீட்டிலிருந்து ஐசப் எங்கே என்று கூச்சலிடுவது வேறு அவர்களுக்கு கேட்டது. இருவர் நெஞ்சங்களும் பயத்தால் துடித்தன. தங்களுக்கு சரியானபடி கிடைக்கும் என அவர்கள் அறிவர். ஐசப்பின் அப்பா சட்டை கிழிந்திருப்பதை கண்டதுமே அவன் தோலை உரித்து விடுவார். வட்டிக்காரனிடம் அவர் கடன் வாங்கி நிறைய நேரம் செலவு செய்து நல்ல துணியாக தேர்ந்து சட்டை தைத்திருந்தார். மறுபடியும் ஐசப்பின் தந்தை கத்தினார், யார் அழுவது? ஐசப் எங்கே? சட்டென அம்ரித்துக்கு ஒரு யோசனை தோன்றியது. அவன் ஐசப்பை ஒரு பக்கமாக இட்டுச் சென்றான். என்னோடு வா, ஒரு விஷயம் என்றான். இரண்டு வீடுகளுக்கும் இடையிலிருந்த சந்தில் நுழைந்ததும் அம்ரித் தனது சட்டையை கழற்றலானான். உம் நீ உன் சட்டையை கற்று என் சட்டையை போட்டுக்கொள் என்று கூறினான். உன் விஷயம் என்ன? நீ எதை அணிவாய் என்று ஐசப் கேட்டான். நான் உன் சட்டையை அணிவேன் என்று பதிலளித்தான் அம்ரித். சீக்கிரம், யாரும் நம்மை பார்ப்பதற்குள் அணிந்து கொள். ஐசப் தன் கட்டையை சட்டையை கழற்றத் தொடங்கினான். ஆனால் அம்ரித்தின் திட்டத்தை புரிந்து கொள்ள இயலவில்லை. அவனால் சட்டைகளை மாற்றிக்கொண்டால் அப்பா உன்னை அடிப்பாரே. நிச்சயமாக என்னை அடிப்பார், ஆனால் எனக்கு அம்மா இருக்கிறாள், அவள் என்னை பாதுகாப்பாள் என்றான் அம்ரித். அம்ரித்தின் அப்பா அவனை அடிக்க முயல்கையில் அவன் அம்மா பின்னே பதுங்கிக் கொள்வதை ஐசப் அடிக்கடி கவனித்திருக்கிறான். அவன் அம்மாவிடம் ஓரிரு அறைகள் வாங்க நேரிடும், சந்தேகமில்லை. ஆனால் அம்மாவின் மென்மையான அடிக்கும் தன் அப்பாவின் முரட்டு கைவேகத்துக்கும் வித்தியாசம் உண்டுதான். ஐசப் தயங்கினான். அந்த நேரத்தில் அருகில் யாரோ இருமுவதை அவன் கேட்டான். இருவரும் வேகமாய் சட்டைகளை மாற்றிக்கொண்டு சந்திலிருந்து வெளிப்பட்டு எச்சரிக்கையோடு வீடு நோக்கி நடந்தார்கள். அம்ரித்தின் நெஞ்சி பயத்தால் பதை பதைத்தது. அவனுக்கு அதிர்ஷ்டம்தான் அன்று ஹோலி பண்டிகை. முரட்டு விளையாட்டு நடக்கத்தானே செய்யும். அவன் சட்டை கிழிந்திருப்பதை அம்மா பார்த்து முகத்தை சுளித்தாள். ஆனால் அவனை மன்னித்து விட்டாள். ஊசியும் நூலும் எடுத்து கிழிசலை தைத்தாள். பையன்களின் பயம் போய்விட்டது. அவர்கள் திரும்பவும் கைகோர்த்தவாறு ஊருக்கு வெளியே நிகழும் பண்டிகை சொக்கப்பனையை வேடிக்கை பார்க்க போனார்கள். சட்டை மாற்றத்தை கண்டுகொண்ட ஒரு பையன், ஓஹோ, நீங்கள் பரஸ்பரம் மாற்றிக்கொண்டீர்களா என்று கேலி பண்ணி அவர்கள் மகிழ்ச்சியை கெடுத்தான். தாங்கள் சட்டைகளை மாற்றிக்கொண்டதை அந்த பையன் பார்த்திருக்கிறான் என அஞ்சி அம்ரித்தும் ஐசப்பும் நழுவி ஓட முயன்றார்கள். இதற்குள் இதர பையன்களும் அறிந்துவிட்டனர். நடந்ததை புரிந்து கொண்டு சட்டை அங்கே, மண்டை இங்கே என்று கத்தினர். இருவரும் தப்பிச் செல்ல முயன்றனர். ஆனால் அந்த கும்பல் அவர்கள் பின்னாலேயே சட்டை அங்கே, மண்டை இங்கே, மண்டை அங்கே, சட்டை இங்கே என்று கூவியது. விஷயம் அப்பா காதை எட்டும் என அஞ்சிய இருவரும் நண்பர்களும் அவரவர் வீட்டுக்கு ஓடினார்கள். ஐசப்பின் அப்பா வீட்டு முற்றத்தில் புகைப்பிடித்தபடி ஒரு கட்டிலில் இருந்தார். அவர் இருவரையும் கூப்பிட்டார். நீங்கள் ஏன் உங்கள் நண்பர்களிடமிருந்து ஓடி வருகிறீர்கள்? வாங்க, என் பக்கத்தில் வா, உட்காருங்கள் என்று உத்தரவிட்டார். அவரது மென்மையான குரல் பையன்களை குழப்பியது. நாம் பயந்தது சரிதான். அவர் உண்மையை அறிந்திருக்கிறார், பிரியமாக இருப்பது போல் பாசாங்கு பண்ணுகிறார் என்று நினைத்தார்கள். ஐசப்பின் தந்தை ஒரு பட்டாணியர். பத்து வயது அம்ரித்தை தன் கைகளால் அள்ளி அணைத்தார். வக்காலி அண்ணி, இன்று முதல் உங்கள் மகன் அம்ரித் என் பையனும் தான் என்று உரக்க சொன்னார். வக்காலி அண்ணி தன் வீட்டிலிருந்து வெளியே வந்தாள். சிரித்தாள். ஹசன் அண்ணா, உங்களால் ஒரு பையனையே வளர்க்க முடியவில்லை, இரண்டு பேரை எப்படி சமாளிப்பீர்கள் என்றாள். வக்காலி அண்ணி, இன்று முதல் நான் இருபத்தோரு பையன்களை வளர்க்க தயார்.
அவர்கள் அம்ரித் மாதிரி இருந்தால் என்றார் ஹசன். அவரது குரல் உணர்ச்சியால் கம்மியது. அவர் தொண்டையை செருமி விட்டு பேசினார். இரண்டு பையன்களும் சந்தினில் போனதை அவர் பார்த்தாராம். பையன்கள் என்ன செய்கிறார்கள் என்று கவனிக்க எண்ணினேன் என்றார். அவர் சொல்வதை கேட்க அண்டை அயல் பெண்கள் அனைவரும் கூடிவிட்டார்கள். அவர் சொல்வதற்கு நெடுநேரம் பிடிக்கவில்லை. பையன்கள் சட்டைகளை மாற்றிக்கொண்டதை சொன்னார். ஐசப், உன்னை உன் அப்பா அடித்தால் என்ன பண்ணுவாய் என்று அம்ரித்தை கேட்டான். உங்கள் அம்ரித் என்ன பதில் சொன்னான் தெரியுமா? எனக்காவது அம்மா இருக்கிறாளே, காப்பாற்றுவாள் என்றான். கண்களில் நீர் பெருக அந்த பட்டாணியர் கூறினார், எவ்வளவு உண்மை! அம்ரித்தின் பதில் என்னை மாற்றிவிட்டது. எது உண்மையான மதிப்பு உடையது என்பதை அவன் எனக்கு கற்றுத்தந்தான். அம்ரித்தும் ஐசப்பும் கொண்டிருந்த பாசத்தை கேள்வியுற்ற பெண்கள் உணர்ச்சி வசப்பட்டார்கள். பண்டிகை சொக்கப்பனை பார்த்துவிட்டு திரும்பிய இதர பையன்கள் அம்ரித்தையும் ஐசப்பையும் சூழ்ந்தனர். இவன் சட்டையில் அவன் மண்டை, அவன் சட்டையில் இவன் மண்டை என்று கூச்சலிட்டார்கள். இப்போது அம்ரித்தும் ஐசப்பும் குழப்பமடையவில்லை. மாறாக அந்த கூச்சல்களால் மகிழ்ச்சி கொண்டார்கள். அவர்கள் சட்டை மாற்றிக்கொண்ட கதை ஊர் முழுவதும் பரவியது. அது ஊர் தலைமைக்காரர் அந்த பையன்கள் ஊருக்கே ஒரு உதாரணமாக விளங்குவதாய் அறிவித்தார். அம்ரித்தும் ஐசப்புக்கும் பெருமை பிடிபடவில்லை. நன்றி.